சாதாரணமாக பேக்ரவுண்ட் செக் பண்ணுறப்ப அப்பாவே இப்படி இருக்கிறாரு, அப்போ பையன் இப்படி தான் இருப்பான்ருவான். பாருங்க, நம்ம அம்மாவோட வீட்டம்மாவோட வாய் அவன் வச்சிருக்கானோ வச்சில்லையோ, இதுக்கு சந்தேகம் வந்துடுச்சு ஊர்ஜமாக எனக்கு தெரியும் ஐயா, அந்த மனுஷன் வச்சுருக்கான். அது 99% உண்மையாக தான் இருக்கும். அவ்வளோ டக்குன்னுலாம் பழி போட மாட்டாங்க. நம்மளால தெரியும் இவர் யாருன்னு. நம்மக்கிட்ட ஒழுங்காக நடந்துக்குவார். அந்த அம்மா கிட்ட எப்படி நடந்தாங்கன்னா அந்த அம்மா தான் ஜட்ஜு, அதுக்கு மிஞ்சி ஒன்றும் இல்லை. அது ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் சொல்லிவிடும், எல்லா ஜெபம் பண்ணுற இடத்துக்கும் சொல்லிவிடும், அது போகிற சபைக்கு சொல்லிவிடும், தெரிஞ்சவங்க அக்கம் பக்கம் நண்பர் பகைவர் எல்லார்கிட்டையும் சொல்லி விட்ருவோம். இவன் மேட்டரு, நான் லண்டனில் ஊழியம் பண்ணுறேன், ஒருத்தர் மேட்டர் லண்டன் வரைக்கும் வந்துடுச்சு. என்னய்யா இது? அங்கே அப்போ வாட்ஸ்அப் கால் தானே இப்போல்லாம். வாட்ஸ்அப் ஃபோன் பண்ண, என்ன உங்கள் மேட்ரு லண்டன் வரைக்கும் வந்திருக்குது, என்ன இது இதெல்லாம்? அது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு அவர் ஆரம்பித்தார். அப்பயே தெரியல அது எங்கேயோ மாட்டியிருக்கான் நம்மளும். இதுக்கு அத்தனைக்கும் காரணம் யார்? ரெண்டு பேரும் தான். வசனம் எங்கேயோ கோட்டை விட்டுட்டீங்க, அதனால் ஆடு வேலி தாண்டிடுச்சு. இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நானே இது நான் பண்ணியிருந்தா ஒத்துக்குவீங்களா, அவர் பண்ணான்னு நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க, இதெல்லாம் நடக்கும். ஏன் இதெல்லாம்? இது எல்லாருக்கும் தம்மு கடிக்கிறதுனால பிள்ளைங்களுடைய பேக்ரவுண்ட் செக்கப் பண்ணுறப்ப பிரச்சனை ஆகிடும். இதுக்கு காரணம் யார்? இந்த மனுஷன் ஒழுங்காக இருந்தா இல்லை, அந்த மனுஷன் ஒழுக்கிட்டே போயிட்டான், நீ ஏன் எல்லாருக்கும் தம்மு கடிக்கிற சொன்னாதான் அவருக்கு புத்தி வருமா? புத்தி வரும் இல்லை, தைரியம் வரும். அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னு அவன் தைரியமாக பண்ணுறான். இது எப்படி டீல் பண்ணணும்னு கேட்டால், ஜபத்துலேயும் உபவாசத்துலையும் இருந்தால் ஒழிய இந்த வகையான பிசாசு போகாது. இந்த பிசாசு உள்ளே வந்துட்ட பிறகு வராமல் இருக்கணும்னா நீங்கள் ஜபம் பண்ணி உபவாசம் இருக்கிறீங்க இல்லையா, அப்போ கர்த்தருக்காக கீழ்ப்படிகிறதுல கேட்டு கர்த்தர் சொல்கிற இடத்துல இருந்தாலே போதும், இந்த ஆவிகள் உள்ளே வராது. இச்சைக்கு ஒப்பு கொடுத்துட்டார் தேவன். 1 ரோமர் 1:24 தேவனை மகிமைப்படுத்த வேண்டிய விதத்தில் மகிமைப்படுத்தாதபடியினால கேடான சிந்தைக்கு இச்சைகளை கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். அதில் தான் பரிசுத்த தள்ளாடுதல் வருது. அதுக்கு தான் சோத்திரம் பண்ண வாங்கன்னு கூப்பிடுறது. சனிக்கிழமை 1 மணி நேரம் வாரத்தில், டெய்லி பண்ண முடியலனாலும் வாரத்தில் ஒரு நாள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ஆன்லைன்லன்னு. சரி, உங்கள் இஷ்டம், வேலை இருக்கும், நிறைய கால கடமைகள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதுதான் சாவி. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரணம் சொல்லிகிட்டே இருந்தாக்கா இந்த விஷயத்துலலாம் போய் மாட்டினா எவ்வளோ அசூசியான விஷயம் இதெல்லாம். இதெல்லாம் விசுவாச வீட்டில் நடக்கக்கூடிய விஷயமா? விசுவாசிட்டா ஏன் அந்த ஏதேர்ன்ற கோபுரத்தண்டையில் போய் யாக்கோபு போய் கோபுரங்க அந்த கோபுரத்தண்டையில் போய் கூடாரம் போட்டார். அது வரைக்கும் சித்தி சித்தின்னு படைக்கந்தான் ரூபன்னு பில்லாலோட போய் உறவு கொண்ட ஆரம்பிச்சிட்டான். நீரை போல் தழும்பினோனே மஞ்சத்தை ஏறினாயே கெடுக்க.